Hi guys, welcome to Selva three sixty. So நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாப் கிங்ஸ் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பேர் கண்டிப்பாக வந்து பஞ்சாப் கிங்ஸ் வந்து தோத்துரும். ஏன்னா வந்து அது உள்ள முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாருமே அவுட் ஆயிட்டாங்க, இனிமே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் பஞ்சாப் கிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினச்சிருப்போம். ஸோ நான் கூட அப்படிதான் நினச்சேன், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா அவங்களோட ஸ்கோர் அந்த அளவுக்கு குஜராத் வந்து ஒரு நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரன் அடிச்சிருந்தாங்க. கில் வந்து பயங்கரமா ஒரு எண்பத்தொன்பது ரன் அடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் வில்லியம்சனை இறக்கி விட்டுருந்தாங்க. ஸோ அவர் வந்து அந்த அளவுக்கு அடிக்கல அப்படின்னா கூட ஒரு சின்ன ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுத்திருந்தாப்புல. சாய் சுதர்சனும் ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுத்திருந்தாப்புல. அதுக்கப்புறம் வந்து தெவாட்டியாவா இருக்கட்டும், ஸோ அவரும் வந்து நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்திருந்தாரு. கில் வந்து ஹண்ட்ரட் அடிக்கலனா கூட பரவாயில்ல, டீம் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்கோரை எவ்வளோ கொண்டு போகணுமோ அதுக்கேற்ற மாதிரி கடைசி ஓவர் கூட சூப்பராக விளாண்டுருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இதெல்லாம் ஓகே, இனிமேல் பஞ்சாப் கிங்ஸ் எப்படி நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரன் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட்டு. ஸோ இரநூறு ரன் அடிக்க வேண்டியிருக்கு, எப்படி அடிப்பாங்க? பஞ்சாப் கிங்ஸ்ல அந்த அளவுக்கு பெரிய ஹிட்டர் யாரும் இல்லை. ஸ்டார்டிங்ல தவானும் ஜானி பேர்ஸ்டோ அவர் ரெண்டு பேரும் நல்லா விளாண்டாங்க அப்படின்னா கண்டிப்பா ஜெயிக்கலாம். அதுக்கப்புறம் சாம் கரன் இருக்காரு, பிரப் சிம்ரன் சிங் அவரும் அந்த அளவுக்கு எந்த மேட்சுமே அடிக்கல. ஸோ என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சிருப்பாங்க. தவான் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரன்ல அவுட் ஆயிட்டாப்ல. ஜானி பேர்ஸ்டோவும் பிரப் சிம்ரன் சிங்கும் ஓரளவுக்கு பார்ட்னர்ஷிப் போட்டு கொண்டு வந்தாங்க. இப்பதான் ஜானி பேர்ஸ்டோ அவுட் ஆயிட்டாப்ல. சரி, முடிஞ்சு போச்சு போல, அவ்வளவுதான் அப்படின்னு பார்க்கும்போது சாம் கரன் அடிப்பாருன்னு நினைச்சோம், அவரும் அந்த அளவுக்கு அடிக்கல. ராசா வந்தாப்புல. ஸோ அவரும் பார்த்தீங்க அப்படின்னா பாலுக்கு பால் அடிச்சாப்புல. ஸோ முடிஞ்சு போச்சுப்பா, அவ்வளோதான். பஞ்சாப் கிங்ஸ் தலையில விதி எழுதி வச்சிருக்கு, அவ்வளோதான், இந்த மேட்ச் தோத்துருவாங்க. ஏன்னா அந்த பக்கம் மோஹித் சர்மா, உமேஷ் யாதவ், ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரஷித் கான்லாம் இருக்காரு. இனிமே வந்து இவங்களால இந்த ஸ்கோர் அடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பத்து ஓவர் முடியும் போதே நினைச்சிருப்பாங்க நிறைய பேர், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்பதான் shashank singh அப்படிங்கிற ஒரு மனுஷன் இறங்கினாப்ல. ஸோ இவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா, ஸோ ஐபிஎல்ல ஏலம் எடுக்கும்போது வேற ஒரு சசாங் சிங்க்கு பதிலாக இந்த டீம்ல எடுக்கப்பட்ட ஒரு ஆள் தான் இந்த shashank singh. ஸோ இவர் எடுத்ததுக்கு அப்புறம் preity zinta என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்க இந்த shashank singh எடுக்கல, அவருக்கு வந்து பதினெட்டு வயசு தான், ஸோ இவர் வந்து முப்பத்தி ரெண்டு வயசு, இவரை நாங்க வந்து டார்கெட் பண்ணல, நாங்க மாத்தி எடுத்துட்டோம், இந்த shashank singh எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வேணாம்னு சொன்னாலும் அவங்க ஐபிஎல் நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க எடுத்ததுக்கு அப்புறம் எடுத்தது தான், ஸோ அவரை வந்து பேஸ் பிரைஸுக்கு நீங்க எடுத்துட்டீங்க, இனிமே அவரை சேஞ்ச் பண்ண முடியாது, நீங்க தான் உங்க டீமுக்கு வச்சுக்கணும் அப்படின்றாங்க. இந்த ஒரு பிரச்சனை போகுது. இந்த பிரச்சனையை பார்த்ததுக்கு அப்புறம் shashank singh என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, என்னடா இது நம்மளை மாத்தி எடுத்துட்டோன்றாங்க, அவ்வளவுதானா நம்மளு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஸோ இருந்தாலும் அவங்க என்ன பண்ணாங்க, இந்த பிளேயரோட மனநிலை பாதிக்கப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க சொன்ன வார்த்தை, சசாங் சிங்கை நம்ம மாத்தி எடுத்தது உண்மைதான், ஆனா எங்களுக்கு இந்த shashank singh இப்போ ஓகே தான், அவர் இந்த டீம்ல இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீம் நிர்வாகமும் பஞ்சாப் கிங்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு ட்வீட் போட்டாங்க.
ஸோ இந்த shashank singh அதுக்கு ரீப்ளே பண்றாரு. ஓகே சூப்பர், என்னை எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, என் மேல நம்பிக்கை வச்சதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் போடுறாப்ல. ஸோ முடிஞ்சு போச்சு. அந்த shashank singh தான் அஞ்சாவதா இறங்க வராரு. ஸோ இதை பார்க்கும்போது எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கி, இவன் என்னடா அடிக்க போறாங்க, அவ்வளோதான், அடிக்கிறவங்க எல்லாத்தையுமே காலி பண்ணியாச்சு. ஜானி பேர்ஸ்டோவா இருக்கட்டும், தவானா இருக்கட்டும், சாம் கரனா இருக்கட்டும், ராசாவா இருக்கட்டும், இந்த மாதிரி பெரிய பெரிய பிளேயர்லாம் தூக்கிட்டோம், இவங்கெல்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி கில்லே ஒரு மாதிரி தான் பார்த்தாப்புல. ஆனால் அங்கே நடந்ததே வேற. shashank singh ஒவ்வொரு ஓவர்லையும் சிக்ஸ் அடிக்கிற மாதிரி பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்தாரு. ஸோ அவர் கூட ஜிதேஷ் சர்மாவும் பயங்கரமான ஒரு பார்ட்னர்ஷிப் ஒன்று போட்டிருந்தாப்புல. வந்தவொடனே ஒரு ரெண்டு சிக்ஸ் அடிச்சாப்புல. ஸ்கோர் வந்து பயங்கரமாக ஏற ஆரம்பிச்சிச்சு. என்னப்பா இது, இவங்க அடிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையா மாற்றி மாற்றி போட்டு பார்க்குறாங்க, ஒன்றுமே வேலைக்கு ஆகல. ஸோ இப்போதான் அசுதேஷ் சர்மா அப்படிங்கிற ஒரு மனுஷனும் இறங்கினாப்புல. யார் தான் இவங்க, என்னடா புதுசு புதுசாக இருக்கு பேர் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டவங்க தான் செம்மையா அடிச்சுட்டு போனாங்க. ஸோ கடைசி ஓவரில் ஒரு ஏழு ரன் அடிக்க வேண்டியிருக்கும் போது அசுதேஷ் சர்மா என்ன பண்றாரு அப்படின்னா அவுட் ஆயிட்டாப்ல. ஸோ நல்கண்டே ஓவரில் அவுட் ஆயிட்டாப்ல. முடிஞ்சு போச்சு டீம், அவ்வளோதான் நினைக்கும் போது இந்த shashank singh அதுக்கப்புறம் ஒரு ஃபோரு, அதுக்கப்புறம் ஒரு ஒரு ரன் அடிச்சு ஸோ இந்த டீமை வின் பண்ண வச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக்கிங். ஏன் அப்படின்னா இந்த ஒரு மனுஷனை டீம்ல எடுக்கல, வேற ஒரு பிளேயருக்கு பதிலாக எடுத்த ஒரு மனுஷன் இந்த அளவுக்கு அடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டீம் மேனேஜ்மெண்டா இருக்கட்டும், preity zintaவா இருக்கட்டும், பயங்கரமா வந்து ஷாக் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கில்லுக்கே பயங்கரமான ஷாக்கு, யாரா இவங்க, பேரே தெரியாது, இவங்களாம் அடிச்சுட்டு போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நல்ல திறமை இருந்துச்சு, நீங்கள் ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களால் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கூட தானாக உங்களுக்கு ஒரு சில நேரம் வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஸோ அந்த வாய்ப்பை வந்து நல்லபடியாக பயன்படுத்தி நம்மளோட பேரை நிலைநாட்டிக்கணும். அந்த மாதிரி தான் shashank singh இன்னைக்கு அவர் பல முயற்சி பண்ணாலும் அப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்கல, ஆனால் அவருக்கு தானாக வாய்ப்பு கிடைச்சிச்சு, அதை அழகாக பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளோட வாழ்க்கையிலையும் நிறைய பேருக்கு திடீர்னு வந்து நம்ம முயற்சி பண்ணிட்டே இருப்போம், ரொம்ப வாய்ப்பே கிடைக்காது, எந்த டீம்ல கூட நம்மளை இறக்க மாட்டாங்க, டீம்னு இல்லை எங்கேயுமே நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்காம இருக்கலாம். ஸோ ஒரு நாள் வந்து அந்த வாய்ப்பு ஆட்டோமேட்டிக்காக நம்மளை தேடி வரும்போது ஏதோ ஒரு காரணம் மாற்றி எடுத்தாங்களோ இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால அந்த வாய்ப்பு நம்மளை தேடி வந்துச்சுன்னா அந்த வாய்ப்பை கரெக்டாக பிடிச்சி பயன்படுத்திக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் shashank singh அவர் கொடுத்த வாய்ப்பை அழகாக பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அந்த shashank singh யாரும் மாற்றி எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. ஸோ கிடைச்ச பொக்கிஷமாக தான் வச்சிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.